வடக்கை இஸ்ரேல் இழந்து விட்டதா என்று இஸ்ரேலின் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு அமளி துமளி. இஸ்ரேலின் போர் சபை கூட கலைக்கப்பட்டு விட்டது. தாக்குதல் ஒன்று நடைபெற்றால் அதனை தாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும், அந்த பிராந்தியம் முழுக்க இது ஒரு மிகப்பெரிய போராக மாறும் என்று சொல்லியும், அதே சமயம் இஸ்ரேலுக்கு உதவுகின்ற அத்தனை நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று. இந்த பூகோள அரசியல் போட்டிகளில் தற்போது சைப்ரஸில் இருந்து இவர்களின் தளத்தை அகற்றுவதற்கான அடுத்த கட்ட நகர்வாக இந்த மோதலை நாங்கள் பார்க்கலாம். போர் சபை கலைக்கப்பட்டிருக்கின்றது, புலனாய்வு துறையின் தலைவர் விலத்தி இருக்கின்றார், பெருமளவான படை அதிகாரிகள் விலத்தி இருக்கிறார்கள், இன்னும் பலர் விலத்த இருப்பதாக கூறுகிறார்கள். என்னும் போது அதைத்தான் இதை மறைமுகமாக சொல்கிறார்கள். என்னென்று சொன்னால், அதாவது புதிய ஒரு அரசு வேணும் கமாசை அளிப்பதற்கென்று சொல்வதன் ஊடாக தற்போதைய அரசை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி போலதான் தெரிகின்றது. உலக ஒழுங்கு மாறிக்கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது இவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. அதனைத்தான் ரஷ்யாவும் சீனாவும் செய்கின்றது. அதாவது இனிமேல் இவர்கள் பாதுகாப்பு சபையில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையானதை விட்டுக் கொடுக்க வேண்டும்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்று நாங்கள் முதலில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். போர் ஆரம்பித்த நாளிலிருந்து போர் விரிவடைந்து கொண்டு வரும் பொழுது பிராந்திய போராக மாறக்கூடாது என்று எல்லோரும் எச்சரிக்கையாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அது பிராந்திய போராக மாறுவதற்கான ஒரு சாத்தியம் இருப்பது போல் தெரிகின்றது. முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனியன் தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக போர் விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது என்ன விதமான எச்சரிக்கை? இது பிராந்திய போராக மாறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று நம்புகிறீர்களா?
என்னென்று சொன்னால், இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் வடக்கு இஸ்ரேல் உங்களுக்கு தெரியும், மிக பாரிய அளவான சேதங்கள், கிட்டத்தட்ட பல ஆயிரம் இஸ்ரேலியர்கள் குடியேற்றவாசிகள் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வடக்கை இஸ்ரேல் இழந்து விட்டதா என்று இஸ்ரேலின் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு அமளி துமளி, இஸ்ரேலின் போர் சபை கூட கலைக்கப்பட்டு விட்டது என்ற நிலையில் கிட்டத்தட்ட 250 நாட்களை கடந்து இந்த போர் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இதுவரையில் அவர்கள் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 365 பேரை இழந்திருந்தாலும் அந்த தாக்குதல் என்பது ஹிஸ்புல்லாக்களின் களமுனை வந்து மிகவும் உக்கிரமாகத்தான் இருக்கின்றது. இப்ப இஸ்ரேலுக்கு இப்ப ஏதோ ஒரு வகையில் ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லாக்களும் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், முன்னரை போல நீங்கள் எங்களை எதிர்பார்க்க வேண்டாம், மிகப்பெரிய ஒரு விலையை நீங்கள் செலுத்த வேண்டி வரும். இப்ப அமெரிக்காவின் தூதுவர், நாங்கள் கடந்த வாரம் கதைத்திருந்தோம், அமெரிக்கா அனுப்பியிருந்தது இந்த போரை தணிப்பதற்கு, அதாவது ஹிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேலின் போரை தணிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தனது தூதுவரை அனுப்பியிருந்தது. அவர் லெபனானில் சென்று கதைத்திருந்தார், இஸ்ரேலுடனும் கதைத்திருந்தார். ஆனால் இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாக்களின் பலம், அந்த பலம் இருக்கும் வரையும் இஸ்ரேல் இனி ஒரு அந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய தன்னை ஒரு பலமான சக்தியாக காட்ட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. உதாரணமா நீங்கள் பார்க்கலாம், கமாசையும் அவர்களால் அழிக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான், அதாவது ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கின்ற நிலையில்தான் ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஹசன் நசரல்லா வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி பேச்சொன்றை கொடுத்திருந்தார். அதன் போது அவர் கூறியது ஒன்றுதான், அதாவது தாக்குதல் ஒன்று நடைபெற்றால் அதனை தாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும், அந்த பிராந்தியம் முழுக்க இது ஒரு மிகப்பெரிய போராக மாறும் என்று சொல்லியும், அதே சமயம் இஸ்ரேலுக்கு உதவுகின்ற அத்தனை நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் சொன்னது மட்டுமல்லாது சைப்ரஸ் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று பேரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். சைப்ரஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இந்த ஏமன் குதீஸ் படையினர் மீதான தாக்குதலுக்கு சைப்ரஸில் இருந்துதான் பிரித்தானியாவின் விமானங்கள் புறப்பட்டு சென்றன. அங்கு இவர்களின் தளம் இருக்கின்றது, விமானப்படை தளம் தெற்கு பகுதி. வடக்கு பகுதியை வந்து துருக்கி வைத்திருக்கின்றது. உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போலதான் அந்த நாட்டை அரவாசியை அவங்கள் வைத்திருக்கிறார்கள், அரவாசியை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்படி இப்ப அங்கேயும் சீனா அரவாசியை வைத்துக் கொண்டு இந்தியா அரவாசியை பிடிக்க ட்ரை பண்ற மாதிரி. அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, சவுத் பகுதி வந்து தெற்கு பகுதி மீது தாக்குதல் நடத்தப்படும் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களின் ஏவுகணை வீச்சுக்கள் அது வரும் என்ற ஒரு ஒரு அனுகூலம் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆயுத பலத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மிசைல்ஸ் இருக்கிறதாகவும் ட்ரோன்கள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். படை பலத்தை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாக்களிடம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சண்டை என்று தொடங்கினால் ஈரான் வந்து மேலும் 1 லட்சம் படையினரை அங்கு அனுப்பலாம் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அவர்களுக்கு அடுத்த வளமாக அவர்களுக்கு பல வழிகளிலும் வடகொரியாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், அல்லது ஈரானாக இருக்கலாம், தொடர்ச்சியாக ஆயுத சப்ளைக்கும் அவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மேற்குலகம் வந்து ஈரான், வடகொரியா, ரஷ்யாவை தனிமைப்படுத்தியது வந்து அவர்கள் இவர்களுடன் இணைவதற்குரிய சாத்தியம். அடுத்து வரும் சண்டையில் வந்து இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலின் தாக்குதல்ல அவர்கள் இப்ப உச்சமாக இருப்பதற்கு காரணம் ஏர் சுப்பீரியாரிட்டி. அப்ப வான் மேலாண்மையை அளிக்கக்கூடிய ஆயுதங்கள் அவர்களிடம் இருக்கா இல்லையா என்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கின்றது. இப்ப ஏனென்றால் அவர் தெளிவாக சைப்ரஸை கூறியிருக்கின்றார், சைப்ரஸ் மீது தாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி என்றால் அது ஒரு பிராந்திய போராகத்தான் மாறும். அடுத்ததாக ஆனால் இதை இவரின் அறிக்கையை தொடர்ந்து சைப்ரஸின் வெளிவார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், நாங்கள் எந்த விதத்திலும் இந்த போரில் ஒரு பங்குதாரர்கள் இல்லை, நாங்கள் இந்த போருக்குள் இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவர் பங்குதாரர் இல்லை என்று கூறினாலும் அவரின் நாட்டு, அதாவது சைப்ரஸில் இருந்துதான் உங்களுக்கு தெரியும் ஈராக் மீதான தாக்குதல், லிபியா மீதான தாக்குதல், அரபு நாடுகள் மீதான தாக்குதல், ISIS மீதான தாக்குதல், சிரியா மீதான தாக்குதல் என்று எல்லாவற்றுக்கும் இந்த சைப்ரஸிலிருந்து இருந்த தளம் முக்கிய காரணம் என்பது தெளிவானது ஒன்று. நான் நினைக்கின்றேன் இந்த பூகோள அரசியல் போட்டிகளில் தற்போது சைப்ரஸில் இருந்து இவர்களின் தளத்தை அகற்றுவதற்கான அடுத்த கட்ட நகர்வாக இந்த மோதலை நாங்கள் பார்க்கலாம்.
பிராந்திய போராக மாறக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஹிஸ்புல்லா நிச்சயமாக தாக்குதல் தொடர்ந்து நடத்தப் போகிறார்கள். ஈரான் ஏற்கனவே தாக்குதல் நடத்தியிருந்தது. இப்பொழுது சைப்ரஸ் இங்கே வருகின்றது என்றால் மெது மெதுவாக இது அந்த பிராந்தியத்தில் இந்த போர் விரிவடைந்து கொண்டு வருகின்றது என்றுதான் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்கா இது தொடர்பாக என்ன விதமான நிலைப்பாட்டை எடுத்துக் கொண்டிருக்கின்றது? உங்களுக்கு தெரியும், அந்த பிராந்தியத்தில் ஒரு நாட்டை நம்ப முடியும் என்றால் அமெரிக்காவால், அல்லது தங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு நாடு தேவையாக இருந்தால் அது இஸ்ரேலாகத்தான் இருந்தது. வேறு யாரையுமே அமெரிக்கா நம்புவதற்கு தயாரில்லை. இப்படி விரிவடைந்து கொண்டு போவதால் அமெரிக்காவுடைய நகர்வுகள் எவ்வாறு இருக்கின்றது? இப்ப தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை, படை கலங்களை வழங்கி கொண்டிருப்பார்களா, அல்லது சமரசத்துக்கு ஏதாவது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் சமரசம் என்று கூறினால் இப்போது உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான சிக்கல் போன்ற ஒரு சிக்கலுக்குள் தான் இருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் இப்போது உக்ரைன் சமரசத்துக்கு போனால் நேட்டோ தோல்வியடைந்ததாக முடியும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இவர்களுக்குள் இருக்கின்றது. அதே போலதான் இஸ்ரேல் சமரசத்துக்கு போனால் ஹமாஸினதும் ஹிஸ்புல்லாக்களினும் கைகள் ஓங்கியதாகவும் இனி வரும் காலத்தில் சமபலமாக அங்கு நடத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றது இவர்களுக்குரிய அச்சம். அப்ப ஆனால் இதனை போரை தொடர்ந்தால் அடுத்த வளமாக இந்த போர் பிராந்திய போராக மாறினால் தற்போது இருக்கிற நிலையையும் இழக்க வேண்டியது ஒரு அச்சமாக இருக்கின்றது.
இப்ப இந்த போரை பொறுத்தவரையில் இப்ப உக்ரைன் போரை மாதிரிதான், அதனை போல இந்த போரை இருதரப்பும் இழுப்பதற்குத்தான் முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஹமாஸை பொறுத்தவரையிலும் அல்லது பலஸ்தீன மக்களை பொறுத்த இவ்வளவு இழப்புகள் வந்தாலும் அவர்கள் அந்த போரை கைவிடுவதாகவும் இல்லை. அவர்கள் கைவிடுவதென்றால் அவர்கள் சரணடைவதாகத்தான் இருக்கும். அதனை அவர்கள் விரும்பவில்லை என்னும் போது அவர்களுக்கு பக்கபலமாக ஏதோ ஒரு சக்தி, பலமான சக்திகள் அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது என்பது தெளிவான ஒன்று. ஈரான் வெளிப்படையாகவே ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தாலும் வடகொரியாவோ ரஷ்யாவோ அவர்களுக்கு பேக் பண்ணலாம் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த போரை நீங்கள் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்போதைக்கு இரண்டு களமுனையையும் சமாளிக்க முடியாத ஒரு நிலை. அப்ப அமெரிக்கா இந்த போரை நிறுத்துவது அமெரிக்காவுக்கு அனுகூலமானது ஒன்று, ஆனால் நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. எனவேதான் பிளிங்டன் இப்போது திரும்ப மீண்டும் வந்திருந்தார். அப்ப பிளிங்டன் முதலில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்தப் போவதாக ஒரு பேச்சு வந்த போது இஸ்ரேல் வந்து கடும் சின்னம் கொண்டிருந்தது. அப்ப அதுக்கு எதிராக இஸ்ரேல் அறிக்கை விட்டதை பிற்பாடு இப்போது பிளிங்டன் வந்து அதாவது அமெரிக்க ஊடகங்களை ஒன்றை கூறியிருக்கின்றது. பிளிங்டன் உறுதியளித்திருக்கிறார், நாங்கள் சொன்னதுபடி உங்களுக்கு ஆயுத விநியோகங்கள், அதாவது F-15 விமானங்கள் கிட்டத்தட்ட $80 பில்லியன் பெறுமதியான அந்த உடன்பாடும் தாங்கள் அனுப்புவோம் என்று சொல்லி கூறியிருக்கிறார். எனும் போது இவர்களால் என்ன செய்ய முடியவில்லை என்றால், அதாவது இஸ்ரேலை கைவிடவும் முடியவில்லை, போரை நிறுத்தவும் முடியவில்லை என்ற ஒரு திரிசங்கு சொக்க நிலைக்கு நிற்கின்றார்.
களநிலையை பொறுத்த மட்டும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் ஒரு இடைக்கால போர் சபையை உருவாக்கினார். அந்த சபையின் ஊடாக தான் இந்த போரை நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் அந்த சபை இப்பொழுது கலைக்கப்பட்டிருக்கின்றது என்று நீங்கள் கூறினீர்கள். இதே நேரத்தில் இராணுவத்தினர் தளபதி கூறியிருக்கின்றார், ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய முழு திட்டம் என்னவென்று சொன்னால் ஹமாஸை அழிக்காமல் இந்த போரை நிறுத்த மாட்டோம் என்று திட்டவட்டமாக கூறிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களுடைய தொனியில் மாற்றம் வந்துவிட்டது. அதாவது ஹமாஸை அழிக்க முடியாது, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லது அரசு மாற்றம் அல்லது புதிய அரசாங்கம் வந்தால்தான் ஹமாஸை அழிக்க முடியும் என்று செய்திகள் இப்பொழுது அவர்கள் வாயினால் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கின்றது என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்? ஏன் இப்பொழுது இதை கூறுகிறார்கள்? ஹமாஸை அழிக்க முடியாது என்று கூறுவதற்கு என்ன காரணம்? அல்லது இங்கே பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களுக்கு அழுத்தங்கள் வருகின்ற அதுவும் ஒரு காரணமா? எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று கூறுங்கள்.
உண்மைதான். இஸ்ரேலை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக நின்று பிடிக்க முடியாத நிலை, கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலை. கிட்டத்தட்ட 55% முதலீட்டாளர்கள் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வெளிநாட்டு முதலீடுகள் வந்து 55% வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது.
படைத்துறை ரீதியாக நீங்கள் இந்த கடந்த வாரம் கூட ஒரு தாக்குதலில் 8 படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இதுவரையில் 750 படையினருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 5000த்துக்கு மேற்பட்டவர் காயமடைந்திருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அதன் தொகை மிக மிக அதிகம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹமாஸை பொறுத்தவரையில் இப்போது ரஃபா பகுதி மீதான தாக்குதலை இவர்கள் ஏன் மேற்கொள்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் கூறுகிறார். கிட்டத்தட்ட 3 பட்டாலியன் ஹமாஸ் படையினர் ரஃபா பகுதியில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தாக்குதல் நடத்த முன்னரே அவர்கள் வெவ்வேறு பகுதிகளுக்கு போய்விட்டதாகவும் கூறுகிறார்கள். அங்கு இருக்கின்ற கட்டிடங்களாக இருக்கலாம், பதுங்கு குழிகளாக இருக்கலாம், அதுகளுக்கு வந்து பொறி வெடிகள், கண்ணி வெடிகள் என்று இருப்பதால் அதை இலகுவாக கைப்பற்ற முடியாத ஒரு நிலை. அதாவது போர் வந்து நீண்டு கொண்டு போகும். இப்ப என்ன பிரச்சனை என்றால் ஒரு போரை குயிக்கா வேலைக்கு எவ்வளவு வேலைக்கு முடிக்கலுமோ திட்டமிட்டு அதை அவ்வாறு முடிப்பதுதான் ஒரு புத்திசாலித்தனம். ஏனென்று சொன்னால் போர் தொடர்ந்து இடம்பெறுமாக இருந்தால் அது பல வழிகளில், உதாரணமாக இது நவீன உலகம், அந்த முன்னைய காலங்களை விட இது தற்போதைய உலகில் பொருளாதார வீழ்ச்சி என்பதும் அல்லது பொருளாதாரத்தின் பாதிப்பு என்பதும் அந்தந்த நாடுகளை போரை தொடர்ந்து நடத்த முடியாத நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். இப்போது அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக உக்ரைனையும் இஸ்ரேலையும் வந்து தத்தெடுத்து வைத்திருக்க முடியாது நீண்ட காலத்துக்கு என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. தேர்தல்கள் நடக்க போகிறது பிரித்தானியாவிலும் சரி அமெரிக்காவிலும் சரி, அந்த முடிவுகளும் கூட இந்த போரில் எதிரொலிக்கலாம் என்று. அடுத்தது நெத்தனியாவை பொறுத்தவரையில் அவர் இந்த ஹிஸ்புல்லாக்கள் மீதான 2006ஆம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதலின் பின்னர் தான் இஸ்ரேலை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த சண்டையின் பிற்பாடுதான் அவர் அரசு தலைவராக வந்தவர். ஆனால் இப்போது ஹிஸ்புல்லாக்களின் இந்த சண்டையுடன் தான் அவர் இந்த பதவி காணாமல் போக போகின்றது போல கிடக்கின்றது. என்னன்னு சொன்னால் அவர் எதனை கூறி வந்தாரோ, தான் இஸ்ரேல் பலவீனமாகிவிட்டது பலப்படுத்த வேண்டும் என்று வந்தாரோ, இப்போதெல்லாம் தலைகீழாக மாறி இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், அங்கு பெருமளவான மக்கள் வீதிகளில் இறங்கி திடமும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் இப்படியே இருக்க முடியாது. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து அன்றாட வாழ்க்கை பாதிப்படைந்து மக்கள் இப்படியே இருக்க முடியாது. அப்ப அவர்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள். எனவே படைத்தலைவர், உங்களுக்கு தெரியும், போர் சபை கூட, கேபினெட் கூட எல்லாரும் ரிசைன் பண்ணி விட்டார்கள். பெருமளவான புலனாய்வுத்துறை தலைவர் கூட உங்களுக்கு தெரியும் அண்மையில் வெளியேறி இருந்தார். பெருமளவானவர்கள் அரசை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இனி புதிய அரசு ஒன்றை அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றது. என்னென்று சொன்னால் போர் சபை கலைக்கப்பட்டிருக்கின்றது, புலனாய்வு துறையின் தலைவர் விலத்தி இருக்கின்றார், பெருமளவான படை அதிகாரிகள் விலத்தி இருக்கிறார்கள், இன்னும் பலர் விலத்த இருப்பதாக கூறுகிறார்கள். என்னும் போது அதைத்தான் இதை மறைமுகமாக சொல்கிறார்கள். என்னென்று சொன்னால், அதாவது புதிய ஒரு அரசு வேணும் ஹமாஸை அழிப்பதற்கென்று சொல்வதன் ஊடாக தற்போதைய அரசை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி போலதான் தெரிகின்றது.
அப்படி என்றால் அமெரிக்கா 3 வாரத்துக்கு முன்னதாக 3 கட்ட நடவடிக்கை திட்டத்தை முன்வைத்திருந்தார்கள், முன்மொழிந்திருந்தார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையிலும் கூட அது முன்மொழியப்பட்டது. அதற்கு முழு ஆதரவும் வழங்கப்பட்டது. அதற்கு என்ன நடந்தது? இப்போ 3 வாரமாகிவிட்டது, என்ன நடந்தது?
ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை இப்ப அனுமதி வழங்கி கூட அதனை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்னும் போது அதனை, ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப லிபியாவில ஈரான்கிலே என்றால் நிறைவேற்றியிருப்பார்கள், ஒரு கிழமைக்குள் நிறைவேற்றியிருப்பார்கள். ஆனால் இது நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் அதுக்கும் ஒரு இந்த இவர்களின் இரட்டை போக்கை எடுத்து எம்புவதாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் அதற்கு ஒத்துக்கொள்ளாது. ஹமாஸ் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் முற்று முழுதான படை வெளியேற்றம், போர் நிறுத்தம், நிரந்த போர் நிறுத்தம், அடுத்தது கட்டுமான பணிகள், மக்களை குடியிருத்துவது மீண்டும், அதற்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் மீண்டும் அவ்வாறே ஹமாஸை அந்த அவர்கள்தான் அங்கு ஆட்சியில் இருந்தார்கள், அவர்களை மீண்டும் அங்கு ஆட்சியில் வச்சு பார்ப்பது வந்து இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவேதான் இஸ்ரேல் அதுக்கு பதிலளிக்கும் போது கூறியிருந்தது, ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரிகளை தாங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப் போவதாக. இப்ப ஐக்கிய நாடுகள் சபை இனிமேல் எந்த ஒரு, உங்களுக்கு தெரியும், இப்ப 2000 இந்த ஆண்டு மார்ச் மாதம் வடகொரியா மீது கொண்டு வரப்பட்ட நீடிக்க இருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பு, அணு ஆயுதங்களை கண்காணிப்புக்கும் தீர்மானத்தை ரஷ்யா வீட்டோ பண்ணிவிட்டது. இனிமேல் அதைத்தான் கூறுகிறார்கள் என்னென்றால், இனி ஒரு காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த ஒரு தீர்மானத்தையும் யாரும் நிறைவேற்றவும் முடியாது, ஐக்கிய நாடுகள் சபை செயற்படவும் முடியாது. என்ற முன்னர் ஒரு ஒரு எல்லா நாடுகளுக்கும் ஒரு கோஆபரேஷன் இருந்தது, ஏதாவது ஒரு வழியில் அவர்கள் இணங்கி போனார்கள். இப்ப எல்லாவற்றையும் இவர்கள் உடைத்து விட்டார்கள் என்னும் போது இப்ப யாரும் எதுவும் செய்யலாம் என்றால் ஐக்கிய நாடுகள் சபை வெறும் ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி, இப்ப நாங்கள் சொல்றோம் அதே போலதான் ஒரு வெறும் அறிக்கையை விடும் ஒரு அமைப்பாக மாற்ற மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு வருகின்றது.
எந்த ஒரு விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது, அவர்களால் எந்த ஒரு முடிவுகளையும் சரியாக எடுத்து அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது என்ற நிலைமையைத்தான் பார்க்கக்கூடியதாக என்று பல ஆய்வாளர்கள், ஊடகங்கள் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது. இனி நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு 4 வாரங்களுக்கு முன்னதாக 4 நாடுகள் பலஸ்தீனியத்தை அங்கீகரித்திருந்தார்கள். இப்பொழுது ஆர்மீனியா கூட பலஸ்தீனியத்தை அங்கீகரித்திருக்கின்ற என்று கூறுகின்ற நேரத்தில் இப்ப இந்த போர், இப்ப குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையினூடாக கொண்டு வந்த தீர்மானம், அமெரிக்கா கொண்டு வந்த இந்த தீர்மானத்தினூடாக போர் நிறுத்தத்துக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்பது தெளிவாக இந்த ரஃபா பகுதியில் நடக்கின்ற தாக்குதலூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கா தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டிருந்தது, சிவப்பு கோட்டை தாண்ட வேண்டாம், ரஃபா பகுதியை தாக்க வேண்டாம் என்றெல்லாம் ஏதோ எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள் கேமராவுக்கு முன்னால். ஆனால் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் தொடர்ச்சியாக முகாம்கள் மீது பாதுகாப்பு, அதாவது நோ ஃபயர் ஜோன் என்று உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட நாங்கள் பேசியிருந்தோம். அது பாதுகாப்பு வலயம் என்று கூறிவிட்டு அங்கே சென்ற பின்பு அங்கே தாக்குதலை நடத்திய விடயங்கள் எல்லாமே இப்போ கடந்த சில வாரங்களுக்குள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப ஆர்மீனியாவும் இப்பொழுது அங்கீகரித்திருக்கின்ற நேரத்தில் இது தொடர்ந்து இன்னும் பல நாடுகள் முன் வந்து அங்கீகரித்தால் என்ன நிலைமையை ஏற்படுத்தும்?
உண்மையில் அனைத்துலக சமூகம் அதை அங்கீகரிப்பதை ஏற்றுக்கொள்ற நிலையில் இல்லை. ஏனென்றால் அது அவ்வாறான ஒரு உலக ஒழுங்கை நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ கட்டி அமைத்து விட்டோம். உங்களுக்கு தெரியும், 193 நாடுகளில் கிட்டத்தட்ட 143 நாடுகள் அங்கீகரித்தும் அது நிறைவேறவில்லை என்றால் அங்கு உள்ள பிரச்சனை என்னவென்று தெரியும். இப்ப ஒரு முனைவாக்கப்பட்டது என்று சொல்லி அமெரிக்கா தலைமையிலானது அவர்கள் நினைப்பவர்களை 5 நாடுகள், அவர்களின் 5 நாடுகள் அங்கீகரித்தால் அது ஒரு நாடாக மாறும். ஏனைய நாடுகளுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்பது உண்மையில் இதை பார்க்கும்போது என்ன தெரிகிறது என்று சொன்னால், அந்த ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா இவர்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் அதிகாரம் இருக்கின்றது என்று, ஏனைய நாடுகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு பிச்சைக்கார நாடுகள் என்ற ஒரு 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 நடைமுறைதான். அதாவது முந்தைய காலனித்துவத்தை தான் இவர்கள் மறைமுகமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபை, மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் என்று சொல்லி இதுகளுக்குள்ளால் நடத்தி கொண்டிருந்தார்கள் இவ்வளவு காலம். ஆனா அதுக்கான முடிவுரை வந்துவிட்டது. இப்ப நீங்க கூறியது போல உண்மையில் இந்த இது பாருங்கள், இப்ப ஆர்மேனியாவும் அங்கீகரித்திருக்கின்றன, பெருமளவான நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. ஆனால் அதனால் என்ன பலன் என்று சொன்னால் இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த உலக ஒழுங்கு மாற்றப்பட வேண்டும். அதுதான் மெல்ல மெல்ல இப்போது மாறிக்கொண்டு வருகின்றது. இப்ப இந்த உலக ஒழுங்கு மாறிக்கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது இவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. அதனைத்தான் ரஷ்யாவும் சீனாவும் செய்கின்றது. அதாவது இனிமேல் இவர்கள் பாதுகாப்பு சபையில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையானதை விட்டுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது அப்படியே ஐக்கிய நாடுகள் சபை கலைக்கப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். எந்த நாட்டின் மீதான தடையும், அதாவது பொருளாதார தடைகள், பயண தடைகள் எதுவும் இனி எதிர்வரும் காலத்தில் பலனளிக்கப் போவதில்லை. அதுதான் யதார்த்தமாக மாறிக்கொண்டு வருகின்றது.
உலகத்தில் பல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இனிவரும் மாற்றங்கள் என்ன விதமான மாற்றங்கள் என்று ஊகிக்க முடியாத அளவுக்கு இந்த மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது எவ்வாறு இந்த உலகை மாற்றப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை தந்ததற்காக உயிரோடை உறவுகள் சார்பாக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.